வணக்கம், நான் தேவா. சுய பிரகடனங்களுடைய வலிமை என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொளியில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது Affirmations. Affirmations உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி நிச்சயமாக இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் அதை எப்படி புரிஞ்சுக்கிறோம், அதை எப்படி பயன்படுத்துகிறோம், எந்த மாதிரியான இடங்களில் பயன்படுத்தினா அது முழுமையான பலனை கொடுக்கும், எந்த நேரங்களில் அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமானது. தேர்ந்தெடுக்கப்பட்ட வாக்கியங்களை முழு கவனத்தோட ஒரு ஈடுபாடோட நாம் நமக்குள்ள சொல்லிக்கும்போது நமக்குள்ள ஒரு விதமான அதிர்வுகள் உருவாகுது. அதாவது அந்த வார்த்தைகளுக்கே உரிய உணர்வுகள் நமக்குள்ள நிகழத் தொடங்குது. இந்த உணர்வுகள் நம்மளோட அடிப்படையில் இருக்கிற ஏற்கனவே நம்ம வாழ்க்கையை உருவாக்கிக்கிட்டு இருக்கிற, ஒருவேளை தேவைப்பட்டதாக இருக்கலாம், இல்லை தேவைப்படாததாக இருக்கலாம், அந்த உணர்வுகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு நாம் தேர்ந்தெடுத்த இந்த உணர்வுகள் நமக்குள்ள அதிரத் தொடங்குது. இதனால நம்மளுடைய வாழ்க்கையும் மாறத் தொடங்குது. அதனால தான் இந்த சுய பிரகடனங்கள் ரொம்ப எளிமையான வழியாக இருக்குது நம்மளுடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கிறதுக்கு. ஆனால் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட வாக்கியங்கள் இவ்வளவு ஆழமாக விஷயங்களை செய்கிறதுக்கு சயின்டிஃபிக்காக நமக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நாம் அதை உணர்வு பூர்வமாக தான் செஞ்சாகணும். இதை அறிவுபூர்வமாக அணுகுனா வேலை செய்யாது. இப்போது நூற்றி எட்டு முறை, இரநூத்தி எட்டு முறை அப்படின்னு நாம் ஏதோ ஒரு டேப் ரெக்கார்டில் திரும்ப திரும்ப கேட்குற மாதிரியான விஷயங்களை போட்டு ஆழ் மனசை ப்ரோக்ராம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இந்த விஷயங்களை நாம் பயன்படுத்த முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அது வேலை செய்யாது. இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஆழமாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் நேரடியாக உங்கள் ஆழ் மனசை மாற்ற முடியாது. அதாவது நீங்கள் உணராமல் வெறுமனே இந்த வார்த்தைகளை மட்டும் உச்சரிக்கிறதுனால உங்களோட ஆழ் மனசு மாறிடும் அப்படின்னு நினைக்கிறது கண்டிப்பாக நடக்காது. உங்களுக்கு அதனால ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை இதெல்லாம் வந்து அதீதமாக வருமே தவிர மாற்றம் நடக்காது. அப்போ இந்த இடத்துல நம்மளுடைய ஆழ் மனசுங்கிறது நாம் என்ன செய்கிறோமோ அதை வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு தான் நமக்குள்ளே இருக்குது. அது தனிப்பட்ட முறையில் நாம் நேரடியாக போய் ஒரு விஷயத்தை ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கெல்லாம் இங்கே கிடையாது. நாம் உணர்ந்தா அது பதிவு பண்ணிக்கும், நாம் அதை ரசித்தா அது பதிவு பண்ணிக்கும், நாம் அதில் அதிக கவனம் செலுத்தினா அது பதிவு பண்ணிக்கும், நாம் ரொம்ப உச்சக்கட்ட உணர்வுக்கு போனோம் ஒரு விஷயத்தில் அப்படின்னா அது அது பதிவு பண்ணிக்கும். அப்போ அதோட வேலை என்னன்னா, நாம் எதுலெல்லாம் வந்து ஈடுபாடு காட்டுறோமோ அதெல்லாம் பதிவு பண்ணி மறுபடியும் நம்ம வாழ்க்கையில் அந்த விஷயங்கள் வர்ற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறது தான் அதோட வேலை.
அப்போ இந்த இடத்துல ஆழ் மனசை மாற்றணும் அப்படின்னு வரும்போது நாம் நாம உணராம வெறுமனே இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட வாக்கியங்கள் அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், உணர்வு பூர்வமாக இல்லாமல் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறதுனால எந்த பலனும் ஏற்பட போகிறது இல்லை. இது வந்து நாம் கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு தொழிலோ வேலையோ செய்கிறீங்க, அந்த இடத்துல இருந்து ஒரு நல்ல செய்தி ஒரு வாக்கியமாக உங்கள் காதுகளில் கேட்குது. உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிருச்சு, உங்களுக்கு இந்த ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னு அந்த வார்த்தைகளை கேட்கும்போது உங்களறியாமல் நீங்கள் அந்த வார்த்தைகளை முழுமையாக உள்வாங்கும் போது உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படும். அது சந்தோஷமா வெளிப்படும். இந்த உணர்வு தான் அந்த வாக்கியத்தோட பலம். காரணம், அந்த வாக்கியம் அந்த விஷயத்தை சுமந்து வருது. உண்மையிலேயே அதுக்குன்னு ஒரு உணர்வு இருக்குது. ஆனால் அதில் நாம் முழுமையாக கவனம் செலுத்தும் போது மட்டும்தான் நம்மளால் அந்த விஷயத்தை முழுமையாக உணர முடியும். அப்போது உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு ஒரு நல்ல டீல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற அந்த வாக்கியம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்வர்சேஷன் மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையிலேயே அதுவும் ஒரு விதமான அஃபர்மேஷன் தான். ஏன்னா அந்த மாதிரி வாக்கியங்களை நாம் தேர்ந்தெடுத்து தான் அஃபர்மேஷனாக நமக்குள்ள சொல்லிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ இந்த இடத்துல நாம் தேர்ந்தெடுக்கிறது எதுவாக வேணும்னாலும் இருக்கலாம். ஆனால் முழுமையான கவனம் செலுத்தணும், அதான் ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து எனக்குள்ள நிறைய கவலை இருக்குது, ஒரு டிப்ரெஷன் இருக்குது, நான் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்போ எனக்குள்ள சந்தோஷம் வர்றதுக்கு நான் ஏதாவது ஒரு வாக்கியத்தை உருவாக்கணும் அப்படின்னா என்னோட சஜஷன் வெறுமனே சந்தோஷம்னு சொன்னாலே, முழுமையான கவனத்தோட சந்தோஷம்னு சொன்னாலே நமக்குள்ள ஒரு சின்ன உணர்வு உருவாகிறத நம்மளால உணர முடியும். ஆனால் இந்த இடத்துல அது ரொம்ப பர்சனலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். இதை வந்து நான் அமைதியாக ஒரு காலை நேரத்தில் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு கண்ணை மூடி, ரொம்ப தியானம் பண்ணுற மாதிரியெல்லாம் இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸாக கண்ணை மூடி எனக்குள்ளே அப்படியே சந்தோஷமாக நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிறத முழு கவனம் கொடுத்து ஈடுபாடு கொடுத்து நான் வந்து சொல்ல தொடங்கலாம். அப்படி நான் தொடங்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு நாலஞ்சு வார்த்தைக்கு அப்புறம் அந்த வார்த்தையுடைய உணர்வு வந்து குறைய ஆரம்பிக்குது. ஒரு பத்து பதினஞ்சு தடவை சொல்லும்போது அந்த வார்த்தைகளுடைய உணர்வு சுத்தமாக போய் என்னுடைய கவனம் வேற பக்கம் திசை திரும்ப ஆரம்பிக்குது. அப்போ இந்த நேரத்தில் நான் மறுபடியும் வேற ஏதோ பல சிந்தனைகளோடையே இந்த வார்த்தைகளை வெறுமனே உச்சரிக்கிறதுனால எனக்கு எந்த பலனும் இல்லை. ஒருவேளை நான் முன்னாடி ஒரு நாலஞ்சு தடவை உணர்வு பூர்வமாக சொன்னது கூட எனக்கு வேலை செய்யாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, எனக்கு எது எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக வருதோ அது வரைக்கும் மட்டும் நான் அந்த விஷயத்தை உணர்வு பூர்வமாக சொல்லலாம். ஒரு மூணு நாலு முறை தான் என்னால் மனசார சொல்ல முடியுதுன்னா அந்த நாலு முறை மட்டும் மனசார சொல்லிட்டு நான் அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம். நான் அப்படி செஞ்சப்பதான் விஷயங்கள் மாற்றத்துக்கு உள்ளாக ஆரம்பிச்சுது.
அதுக்கப்புறம் நாம் மறுநாளும் இதை செய்யும்போது நாம் அதே அளவு ஈடுபாடோடு செய்யணுங்கிற ஒரு அந்த இன்டென்ஷன் ரொம்ப முக்கியம். நான் முதல் தடவை சொல்லும்போது எந்த அளவுக்கு கவனம் கொடுத்து ஒரு ஈடுபாடோடு செய்கிறேனோ அதே அளவுக்கு கவனம் கொடுத்து நான் ஒவ்வொரு தடவையும் அந்த வாக்கியத்தை சொல்லணும். ஒருவேளை மனசுக்குள்ள சொல்றது உங்களுக்கு ஒரு விதமான இந்த சிந்தனைகளோட இடைஞ்சல்களை உருவாக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாய்விட்டும் சொல்லிக்கலாம். அப்படி நீங்கள் வாய்விட்டு சொல்லும்போது கொஞ்சம் கூடுதலாக கவனமும் ஈடுபாடும் கிடைக்கும். அப்போது ஒரு நாலஞ்சு தடவை நம்மளால் கவனமாக சொல்ல முடிகிற விஷயம் மறுநாள் நாம் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ஒரு ஆறு ஏழு முறை சொல்ல முடியும். இது இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடும்போது நமக்குள்ள நாம் அதை உணர்ந்து சொல்றதுனால ஒரு முழுமையான மாற்றம் நமக்குள்ள முழுமையாக நடக்க ஆரம்பிக்கும். அப்ப நான் முழுமையா சந்தோஷமா உணர தொடங்குவேன். அப்போ இந்த எண்ணம் இப்போ எந்த ஒரு விஷயத்தையும் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக நான் புதுசா ஒரு விஷயத்தை உருவாக்குனேன், நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு. அதனால அந்த சந்தோஷம் எனக்குள்ள உருவாக தொடங்குச்சு. இப்போ இந்த அதிர்வு எனக்குள்ள அதிர தொடங்குச்சு அப்படின்னா என்னுடைய சுச்சுவேஷன் எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ ஒருவேளை எனக்கு பணப்பிரச்சனை இருக்கலாம், உறவு பிரச்சனை இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே நான் போய் தனித்தனியாக செய்யறதுக்கு பதிலாக இந்த வாக்கியத்தை நான் தேர்ந்தெடுக்கும் போது, ஏன்னா எல்லா விஷயங்கள்லையும் மாற்றம் நிகழ்ந்தாகணும். ஏன்னா நான் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஆனால் நான் ஒட்டு மொத்தத்துக்கு சந்தோஷமாக இருக்கிறத தேர்ந்தெடுக்கிறதுனால என்னை சுற்றி இருக்கிற எல்லா விஷயங்கள்லையும் மாற்றம் உருவாகிறதுக்கான வேலைகளை பிரபஞ்சம் செய்ய தொடங்கும். ஏன்னா அதைத்தான் நான் உணர்றேன். அதுவும் உணர்வு பூர்வமாக. ஒரு நாளைக்கு நாலு தடவை சொன்னாலும் அந்த வாக்கியத்தை உணர்ந்து சொல்கிறேன். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி நான் இடையில இப்போ காலையில் நம்ம அதுக்குன்னு நேரம் செலவு பண்ணி சொல்ல முடிஞ்சா சந்தோஷம். அப் அதுலேயுமே நேரம் கிடைக்காம ஓடிக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்க எல்லாரும் எப்போ இடப்பட்ட நேரம் கிடைக்குதோ ஒரே ஒரு முறை மனசார சொல்லுங்க. சொல்லணுமேனு சொல்லக்கூடாது, இதை சொன்னாதான் வாழ்க்கை நடக்கும்னு சொல்லக்கூடாது. அந்த வாக்கியத்தை சொல்ற அந்த நேரத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷத்துக்காக மட்டும் முழு ஈடுபாடோட நீங்க சொல்லும்போது கண்டிப்பா உங்களுக்குள்ள உணர்வு மாற்றம்ங்கிறது நிச்சயமா வரும். ஒருத்தருடைய உணர்வு மாற்றங்கிறது அவங்க வாழ்க்கையோட மாற்றம்ங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால சுய பிரகடனங்கள் உண்மையிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்களுக்குள்ள என்ன நடக்கணுங்கிறத தீர்மானிக்கிறதுக்கான ரொம்ப எளிமையான வழிமுறைன்னு அதை சொல்லலாம். அதனால முயற்சி பண்ணி பாருங்க. வேற எதுவும் சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் நீங்க தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.